வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைணவத்தின் பித்தலாட்டம் 2 அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வைணவம் அப்படின்னா நாமம் போடுறவன் அப்படின்ட்டு. இந்த நாமம் போடுறவன் வந்து தமிழ் வடிக்கலை. நாமம் போடுறவனுக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் கிடையாது. தமிழ் வடித்தது வந்து ஆதிசிவனார், அது ஊழியர் கோட்பாடு அப்படிம்பாங்க. முக்கன் முதற் கொழுந்து. அதனால தான் அது ஆனா அப்படிங்கிற அகரத்தில் ஆரம்பித்து இக்கணா அப்படிங்கிறது மெய்யியலில் வந்து ஆயுத எழுத்துல முடிச்சுட்டு போயிருப்பார். அது வந்து அக்கு, அதாவது ஆதி பகவான் முதற் அக்குனா முக்கன் முதற் கொழுந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் இயற்கையில் அந்த மெய்யியல் சார்ந்தே வந்து இந்த மொழிகளை வந்து படிச்சிருப்பார். இந்த வைணவத்தின் பித்தலாட்டம் என்ன, ஆணாதிக்கம் எப்படி வரப்பட்டது அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கும் இந்த பழமொழிக்கும் என்ன தொடர்பு இருக்குது? செக்கு எது சிவலிங்கம் எதுன்னு வித்தியாசம் தெரியாத மூடர் கூட்டம் அப்படிம்பாங்க. இதுக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன தொடர்பு பார்த்தீங்கன்னா, இந்த நாயுடு அப்படிங்கிறவன் வந்து நாமம் போடுறாங்க. நாயுடு ரெட்டி அப்படிங்கிறவன் வந்து நாமம் போடுறாங்க. இவங்க தான் இந்த பெருமாள் பெருமாளுன்ட்டு அதிகமாக கும்பிடுவாங்க. தமிழில் வந்து அந்த விஷயங்களை வந்து அதிகம் இது பண்ணிக்க மாட்டாங்க. அதை வந்து தமிழில் வந்து தலைவன் தலையே தான், இயற்கை தலைவன் தலையே தான் அடிப்படையாக வச்சுருப்பாங்க. இவங்களை வந்து நம்ம அதை பற்றி வச்சுக்க மாட்டாங்க. இது எங்கே குழப்பமாகுது அப்படின்னா, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பெருமாள் தான் வைணவம் தான் வந்து அதிகன்ட்டு இந்த மன்னர்கள் துணையோடு வந்து, அந்த மன்னர்கள் துணை வரும்போது துலுக்கன், நீங்கள் சொல்கிற துலுக்கன் முஸ்லீம்ஸ் அப்படின்லாம் சொல்கிறீங்களே, இவன் இந்த கிறிஸ்டின்ஸ் ஐரோப்பியன் இவங்க எல்லாமே சேர்ந்து தான் இந்த சைவ நெறிகள் வந்து தாக்குறாங்க. அதில் அந்தணர் குடி பெண்கள்லாம் வந்து ரொம்ப இழிவு இது பண்ணியிருப்பாங்க. அந்த சைவ நெறி சார்ந்து சைவ சித்தாந்தம் சார்ந்து நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது வந்து புரியும். அதனால தான் இவங்களை யாருமே வந்து தமிழை வந்து ஏற்றுக்கல. ஆனால் இவங்களும் தானே தமிழன் தமிழன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? இவங்கள தமிழ் வந்து ஏற்றுக்கிச்சா அப்படின்னு கேட்டால் ஏற்றுக்கல. ஏன்னா தமிழை எதிர்த்து வந்த கூட்டம் தான் இவங்க. தமிழை எதிர்த்து வந்த கூட்டம் தான் அது. துலுக்கம் எல்லாமே இந்த வைணவ ஸ்கிரிப்டில் தான் உள்ளார வராங்க. இந்த வைணவ ஸ்கிரிப்ட்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதை இது பண்ணி சைவத்தை வரைக்கும் அது ஆட்சி தன்னுடைய இதை மாற்றும். எப்படின்னா, இன்றைக்கி கிருஷ்ணனுடைய வாகனம் என்னன்னா கழுகு அப்படின்ட்டு இருக்கும். அதே விஷயங்கள் தான் இன்றைக்கி அங்கே கொண்டுட்டு போய் வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு அந்த கழுத்தில் வெள்ளை போட்ட கழுகு கிருஷ்ணா கிருஷ்ணாம்பாங்களே, இன்றைக்கி அமெரிக்காலேயும் அதே கிறிஸ்து கிறிஸ்துன்னு சொல்லி மாற்றிக்கிட்டு குழப்பிக்கிட்டு நிற்பாங்க. நீங்கள் வந்துட்டு அவர் எல்லாத்தையும் வந்து தெளிவாக வச்சுட்டு இங்கே நிறைவே காணும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் வேண்டும் நிறைவாது அதை தெளிவாக வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
அப்போ தமிழை வந்து எதுக்கணும், தமிழோட அந்த மறைவு நூல்கள்லாம் எடுத்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி திரிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த ஆரியம் திராவிடம்ங்கிற குழப்பம். இந்த ஆரியம் திராவிடத்துக்கும் தமிழுக்கும் தொடர்பு கிடையாது. இந்த ஆரியம் திராவிடம்ன்றது வந்து வைணவத்திலேருந்து தோற்றுவிக்கப்பட்டதே தவிர தமிழில் தோற்றுவிக்கப்படலை. தமிழில் வந்து வட தமிழகம் தென் தமிழகம் அப்படிங்கிறது தான் அம்மையப்பனை வந்து அடிப்படையாக வச்சுருப்பாங்க. நீங்கள் சொல்கிற வைணவ ஸ்கிரிப்டில் வந்து அதான் ஆரியம் திராவிடம் அப்படின்னு வரும். அதனால தான் இந்த கோமாச்சி நாயுடு இவங்க, இந்த ஸ்டாலின் இவங்கெல்லாம் வந்து தமிழ் வந்து ஏற்றுக்காது. அது அவங்களுக்கே தெரிய மாட்டாங்க. அது எப்படி ஒரு குடியை வந்து எதிர்த்துட்டு வந்த உடனே எப்படி யாரை ஏற்றுக்குவா? நீ வந்து கூடவே இருந்து குடி பறிக்கணும்னு நினைக்கிற, வரம் கொடுத்தவர்தல்ல கையை வைக்கிற கூட்டம் நீ எப்படி தமிழில் வந்து உங்களை ஏற்றுக்கும்? ஏற்றுக்காது. ஆனால் இவங்களும் இன்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நானும் தமிழர் நானும் தமிழர்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து ஒரு சொல்லுவாங்க, அந்த சைவ கோயிலுக்கு வந்து வைணவம் வந்து வரக்கூடாது. வைணவத்தை வந்து இங்கே தமிழில் ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க யாருமே வந்து. ஆனால் அவங்களா வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு கடந்துக்கிட்டு கத்திக்கிட்டு ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு அதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. தமிழில் வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அவர் சிவஞான சித்த, அதுக்கு மிஞ்சிய சாத்திரம் சம்பிரதாயம் எதுவுமே கிடையாது. அது இயற்கை தலைவன் தலையை அடிப்படையாக இருக்கு. இது வந்து களி தோற்றம் அப்படின்வாங்க, களி தெலுங்கு அப்படிங்கிறோம். அதனால் அவர் வந்து அந்த அறியாமையை வந்து இங்கே நீக்கியிருப்பார். நீக்கியிருப்பாருன்னா அவங்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டார் அவர் வந்து. அந்த விஷயங்கள் ஏன் அப்படின்னா என்ன காரணம்னா, வரம் கொடுத்தவர்கள அவங்க கையை வைக்க வந்திருக்காங்க. அதுதான் இங்கே பிரச்சனை, வேறு ஒன்றுமே கிடையாது. அதை வந்து சித்தர்கள் எல்லாமே சரி பண்ணிட்டும் போயிட்டாங்க. அவங்க வந்துட்டு அதை உடச்சி அதை வேற மாதிரி வச்சு சரி பண்ணிட்டு போயிட்டாங்க. புரிஞ்சுச்சிங்களா? அதனால் அவங்களால இங்கே வந்து குழப்பத்தை ஏதாவது மேலும் மேலும் உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் பார்த்திங்கன்னா அந்த குழப்பம் வந்து திராவிடத்தாலேயே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அன்றைக்கி கிருஷ்ணன் வந்து விஷமக்காரன் அப்படின்னு வாங்க, புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? ஆனால் அவன் விஷமத்தனமாக வந்து தமிழில் செல்லுபடியாததான் அடித்து விரட்டி விட்ருவாங்க. புரிஞ்சுச்சிங்களா? அதெல்லாம் வந்து தமிழில் ஒரு இம்மிக்கு கூட செல்லுபடியாகாது. ஏன்னா அவங்க வந்து பெருமக்கள், விளையாட்டுத்தனம்லாம் அவங்கள்ட்ட வந்து இருக்காது. இந்த நையாண்டி நக்கல் இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட இருக்காது. சித்த பெருமக்கள் அவங்கள்ட்ட வந்து இருக்காது. அவங்களோட சிந்தனைகள் இயற்கை சார்ந்து இருக்கும். அதுதான் அரிய தந்தை இனம் அப்படிம்பாங்கல்ல. தந்தைனா அறிவு சார்ந்த விஷயங்கள். சிவஞான சித்த, அறிவும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண், அதான் சிவஞான சித்து அப்படிம்பாங்க. இது வந்து இயற்கை தலைவன் தலையை அடிப்படையாக வச்சுருக்கோம். ஒன்று பஞ்சாச்சாரம் அப்படிங்கிறது வந்து நாதத்தின் தன்மையும், சரம்னா மூச்சு, அது நாதத்தின் தன்மை தந்தையையும், ருத்ரவேதம் மாதன வங்கி பஞ்சமுகி அப்படிங்கிறது வந்து தாய்மையின் இறக்கத்தையும் அடிப்படையாக வச்சுருக்கோம். அதுதான் இதனுடைய விஷயங்கள். இவங்க சொல்கிற மாதிரிலாம் வந்து அந்த மாதிரிலாம் இது வந்து கிடையாது. புரிஞ்சுச்சிங்களா?
இது வந்து நான் நிறையா இடத்துல போய் தமிழ், இப்போ நான் வந்து தமிழன்னா நான் இப்போ என்னோடய விஷயங்களை ஆய்வு பண்ணுவேன்னா பண்ண முடியும். நான் தமிழனா பிறந்திருக்கேன் அப்படின்னா நான் என்னோடய விஷயத்தை தான் ஆய்வு பண்ணுவேன். ஆய்வு பண்ணிவிட்டு என்ன ஏது அப்படிங்கிறது சொல்கிறது தான் நம்மளுடைய வேலை. நான் மக்கள் சார்ந்தது. இல்லை இவங்களாம் மாற்றம் அந்த விஷயங்களை எதிர்த்துட்டு வந்தாங்களே சரி, அவங்களும் இங்கே தான் குடி கலந்துருக்காங்க. அது முதுகில் குத்துனது அப்படிம்பாங்க. அதனால தான் மூவார்புறமும் வந்து எரிச்சு விட்டாங்க. அது தாயும் எரிச்சிருப்பா. சிரித்து மெல்ல முப்புறம் எரித்தால் செங்காட்டு சட்டியை தானும் வைத்தாள். அதேமாதிரி இவரும் முப்புறமும் வந்து எரிச்சிருக்காரு. இதில் வந்து திருமாலுக்கு முக்தி கொடுக்குற விஷயங்களும் இதில் வந்து வரும். இந்த பிரம்மனும் வைணவ ஸ்கிரிப்டில் உள்ள திருமாலும் வந்து அடியும் முடியும் தேடி போகிறாங்க. யுகம் யுகமாக தேடியுமே வந்து கண்டுபிடிக்க முடியல. முதல்ல அதை கண்டறிந்தது வந்து அகத்தியர் பெருமான் அப்படிங்கிறது தான் அதை கண்டுபிடிச்சது. அதனால தான் அவர் பாடல்லேயே வந்து தேவரோடும் மாலையினும் தேடிக்கான திருநடனம் வானம் சித்தி அவருடைய அந்த நூல்களை வந்து போட்டுப்பாங்க, அதை வந்து இது பண்ணியிருப்பாங்க. இப்போ அதாவது இயற்கை தலைவன் தலைவியை வந்து அடிப்படையாக வச்சு அவர் வகுத்திருப்பாங்க. அது ஐவகை நிலங்கள் அடக்கினால் அடங்கிங்க அண்டமைந்தெழுத்துக்கோள் அச்சரேகை தீர்க்க ரேகை கடக ரேகை மகர ரேகை அப்படின்னாங்க. அதேமாதிரி ஐவகை நிலங்கள் இது எல்லாமே அந்த அஞ்சுங்கிறது கூட நினைக்கிறேன். அந்த அஞ்சுங்கிறது மூணுக்குள்ளே ஓடுங்க, முக்காலம் அப்படிங்கிறது அதுக்குள்ளே ஓடுங்க. அந்த மூணுங்கிறது ரெண்டாகி ரெண்டுங்கிறது ஒன்றாகி சுழுமுனையில் அம்மையப்பன் திருமணம் வந்து ஓடுங்க. இதுதான் வந்து அந்த ஞானத்தின் தன்மை அப்படிம்பாங்க. அது மெய்யியல் சார்ந்து வரக்கூடியது. அதான் தமிழ் அறியா சண்டாளர் முழுமாடப்பா அப்படிங்கிறாரு அகத்தியர் பெருமான் வந்து. அதனால் இந்த வைணவ ஸ்கிரிப்டுக்கும் வந்து தமிழுக்கும் ஒத்துவராமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். அவங்க வந்து ஆனால் பார்த்தா திரும்பி திரும்பிக்கிட்டு வைணவ ஸ்கிரிப்ட்லேயே வந்துட்டு இங்கே வந்துட்டு இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆணாதிக்கம் வர்றதுக்கு காரணமும் அதே வைணவ ஸ்கிரிப்ட் தான். ஆணாதிக்கம் தொடக்கம் எங்கேருந்து தொடங்குதுன்னா ஆணாதிக்கம் வந்து வைணவ ஸ்கிரிப்ட். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, தாய்மை இலக்கண கோட்பாட்டை எடுத்து திருமால் மோகினி அவதாரம் எடுத்துட்டாருன்னு திரிச்சு விட்டாங்க கதையை. அதனால தான் இந்த ஆணாதிக்கம் வந்து வந்தது. ஆனால் அதை வந்து அவர் சரி பண்ணிட்டு போயிட்டாங்க. சித்தர்கள் அம்மையப்பன் சிவனார் வந்து அதை சரி பண்ணிட்டு போயிட்டார். செந்தமிழ்னு அடித்து அந்த தாய்மை இலக்கணத்தை நிறுவிட்டு போயிட்டார். அதனால தான் நமக்கு வந்து இசையாய் செந்தமிழாக இருக்கிறோம். இசைன்னா அந்த நாதம், இந்து நாதம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். செந்தமிழ் அப்படின்னா தாய்மை இலக்கணம். இதுதான் அது விஷயங்களோட அதான் இசையாய் செந்தமிழாக இருப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை வந்து இது பண்ணுறாங்க. இதே தான் இது அகத்தில் எப்படியோ அதுதான் புறத்துலையும்.
அகம் எப்படியோ அதுதான் புறம். இப்படி அவ்வளோ விஷயங்களை வந்து வகுத்து வச்சுட்டு இருப்பார். அதுமாதிரி நான் இவங்க தான் குழப்பத்தை உண்டு பண்ணியிருந்தாங்க. வைணவ உள்ளவங்க தான் வந்து திரும்பி திரும்பிக்கிட்டு மீண்டும் மீண்டும் இங்கே வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் குழப்பத்தை உண்டு பண்ணியிருந்த ஆரியன் திராவிடம். ஆரியன் திராவிடங்கிறது வைணவ ஸ்கிரிப்ட், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அதனால தான் வந்து தமிழ் வந்து அதில் போக மாட்டேங்குது, அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. தமிழ் வந்து வைணவத்துக்குள்ளே அடங்காது, வைணவத்துக்குள்ளே வந்து தமிழ் வந்து அடங்கவே அடங்காது. புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? அவங்களுக்கு வந்து அது இன்னும் புரியாமல் என்ன பண்ணிடுறாங்க, அந்த நாமம் போடுற குரூப் வந்து அவன் வந்துட்டு பெரிய இது மாதிரி வந்துட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்ட்டு கிருஷ்ணா அடித்த மொழி எங்கள் ஆரியம் போல் வழக்கொழிந்த மொழி உலகத்தில் எதுவுமே கிடையாதும்பாங்க. கிருஷ்ணனோட மொழி எது, இலக்கணம் எது, பேசி கேட்டதில் வரும். அதேமாதிரி கிறிஸ்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க, மொழி எது, இலக்கணம் எது. கொஞ்சம் அசந்து இருந்தோம்னா தமிழர்கள் வந்து கொஞ்சம் ஏமாந்துருந்தாங்கன்னா இன்றைக்கி ஐரோப்பியனை வந்து நமக்கு அப்பன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. தமிழனுக்கு அப்பன் வந்து ஐரோப்பியன்னு சொல்லியிருப்பாங்க. புரிஞ்சுக்கிறா? அந்த ஐரோப்பியன் தானே கிறிஸ்டின்ஸ் அப்படிங்கிறது ஐரோப்பியன்ஸ். இன்னைக்கு கொஞ்சம் தமிழை வந்து ஏமாந்துருந்தாங்கன்னா ஐரோப்பியன் தான் தமிழனுக்கு அப்பன் அப்படிங்கிற மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க யாரோ உலகத்துக்கே. அதனால தான் அவங்க வந்து சித்தர்கள் வந்து அதை கடுப்பாக எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. இன்னைக்கு எல்லாமே சுத்தலில் விட்டு போயிட்டாங்க. கடந்து 7 கண்டத்துலேயே சுற்றி சுற்றிட்டு வா அப்படின்ட்டு. இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ குழப்பங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்குது. நம்ம தெளிவாக இருக்கணும். புரிஞ்சுங்களா? சந்தேகப்படணும், ஒருத்தன் மேலே சந்தேகப்படாமல் இருக்காதீங்க, அவனை வந்து நம்பாதீங்க. ஏன்னா இங்கே நம்ம முதுகில் குத்துறதுக்கும் முதல்ல குத்துறதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க கூட்டம் தான் இங்கே அதிகம். புரிஞ்சுங்களா? இன்றைக்கி வந்து மலையாளம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மலை ஆளும் பகவதி அம்மன், அது வந்து தாயினோடைய உமையவளோடைய இலக்கண பேர். அப்படி ஒரு மொழியே வந்து கிடையாது. மலையாள மொழி அப்படிலாம் வந்து ஒரு மொழி வந்து கிடையவே கிடையாது. அதனால புரிஞ்சுக்கிங்க. அதை வந்து இலக்கண விகுதியில் வச்சுருப்பாங்க. மலை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா மலைகளை ஆளும் அரசி அப்படிங்கிற பொருள். அதான் மலையாள பகவதி அம்மன். இது பகவதி அப்படிங்கிறது பெண்பால் விகுதியும், பகவான் அப்படிங்கிறது வந்து ஆண்பால் விகுதி. இது தாய் உமையவள் அம்மையப்பனை வந்து அடிப்படையாக வச்சிருக்கும். ஆனால் அவங்களது வந்து சிரசேராமல் இருக்கிற காரணத்தால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க திருமால் தான் இறைவன், திருமால் தான் இறைவன். திருமாலுக்கும் தெரியும், திருமால் நான் எப்படா மோகினி அவதாரம் எடுத்ததுன்ட்டு அவருக்கே தெரியும். இன்னைக்கு திருமாலை பற்றி நம்ம பேசணும். திருமால் எங்கே இருக்கோம்? நம்ம தமிழர் சார்ந்த வரைமுறையில் பேசணும்னா இன்றைக்கி வந்து ரஷ்யா இருக்காது. அது வந்து தமிழர்கள் வாழும் காலத்தில் வந்து கருங்கடல் அப்படிங்கிறது அழைக்கப்பட்டது. கண்ணிலே இருப்பனே கருங்கடல் கடைந்த மால் அப்படின்னு சொல்லிட்டு பாடலில் பாடுறாருல, அது அந்த பகுதியில் அந்த இதில் வந்து அழைக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். புரிஞ்சுக்கிங்களா? அந்த திருமால் வந்து அடியும் முடியும் காணாமல் தவிச்சு கொண்டிருக்கிறாரு. அப்போ தவிச்சு கொண்டிருக்கும்போது சரணாகதி கிடைக்கிறார். சரணாகதினா சிவனுடைய திருவடியை வந்து தேடி என்னால் முடியல இறைவா அப்படின்னு சொன்னோன்னா, உங்களோட திரு அடிய முடியும் என்னால் காண முடியல அப்படின்ட்டு திருமால்கிட்ட உள்ள அந்த ஆணவம் செருக்கு வந்து அழிஞ்சு போச்சு. அப்போ அழிஞ்சு போகும்போது அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட திருவடி தரிசனத்தை வந்து காமிக்கிறாரு, மும்மலங்களையும் நீக்கிறாரு. அதனால தான் வந்து அந்த பன்றி வச்சுருப்பாங்க. திருமாலுக்கு வந்து மும்மலங்களையும் நீக்கி முக்தி தராரு. இதுதான் அந்த இதோட. ஆனால் பிற்காலத்தில் வைணவம் வந்து இது தப்பாக சித்தரித்து வேற மாரி எழுதுனாங்க. ஏன்னா அது தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஆனால் அது வந்து இங்கே எடுபடலை. அவர் எப்படி வகுத்தாரோ அப்படியே அதை உள்வாங்கிட்டு போயிட்டார். புரிஞ்சுக்கிங்களா? அதனால் அது வந்து இங்கே எடுபடாமல் போயிடுச்சு. அடுத்த பதிவில் வேறு விஷயங்களை பற்றி, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் பற்றி பார்ப்போம். ஏன்னா ஆன்மீகத்தை பற்றி, ஆன்மீகம் இல்லாமல் தமிழ் வந்து கிடையாது. அது இயற்கை சார்ந்த தான் தெய்வீக பண்பாடு. தெய்வம்னா அணுவெளி கோட்பாடுன்னு அர்த்தம். தெய்வம்னா அணுவெளி கோட்பாடு. அதனால் நம்மளோட பண்பாடு தெய்வீக பண்பாடு. மெய்யான அன்பே தெய்வீகமான அன்புங்கிறது நாக்கில் இருக்கக்கூடாது. அது நல்லா இருக்கு. அடுத்த பதிவில்.